ஹாய் ஹலோ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கார்த்திக் கையல் வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெளியோட விலையும் குறைஞ்சிருக்கு வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி பதினோரு ரூபாய் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபது ஒரு கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஒரு சவரனுக்கு இரநூறுபா குறைஞ்சிருக்கு டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ஒரு கிராமுக்கு முப்பத்தி எட்டு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி எட்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சவரனுக்கு முன்னூற்றி நாலு ரூபா குறைஞ்சிருக்கு டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஒரு கிராமுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபது ஒரு சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க